ரோட்டில் அந்த செருப்பு தைக்கிறவர் அவருக்கு அதுதான் தெய்வம். அம்பானிக்கு அவர் செய்கிற தொழில் தெய்வம். இது எல்லாத்துலேயும் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு அந்த வருமானத்துக்கு என்ன ஆதாயம், அடுத்த கட்டத்துக்கு என்ன போகிறதுக்கு அவங்க வழி, ஒவ்வொருத்தரும் தான் செய்ய செய்கிற தொழிலில் மேன்மை அடைகிறதுக்கு varahi உறுதுணையாக இருப்பாள். நீங்கள் இதை விட்டுட்டு சும்மா கோடி கோடியாக பணம் என்ன, நம்ம நோட்டை அச்சடிக்க முடியும், நம்ம இதில் தான் இருக்கணும், நோட்டை அடிச்சுன்னா நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து தான் இது வரணும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் குறிப்பிட்டேன், varahi யார் கும்பிட முடியும்? அவனோட வாழ்க்கையில் பாக்கியம் கிடைச்சவன் தான் varahi கும்பிடணும். varahi நீ கும்பிடணும், அவளை பற்றியான செய்திகள் உன்னோட காதுக்கு வருது அப்படின்னாவே அங்கேருந்து உன்னோட வாழ்க்கை மாற்றத்துக்கு உண்டாக ஆரம்பிக்குது. அதனால் நீ varahi கும்பிட்டாக்க உன்னோட தொழிலில் இருக்க தடைகள், பிரச்சனைகள், அது இல்லாமல் இந்த செய்வினை கோளாறு மற்ற என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த தடைகள் நீங்கி நீ அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான வழி பிறக்கும். அதுலேருந்து உன்னோட தொழில் நல்லா இருந்தாவே, வருமானம் அதிகமானாவே நீ கோடீஸ்வரன் தானே, அதுக்கு மேலே என்ன இருக்குது? சாமிக்கிட்ட போய் தான் நம்ம கோ கோடி கோடியாக பணம். எந்த சாமியும் பணம் தருவது இல்லை. தான் செய்யும் தொழிலில் தன்னோட பக்தன் நல்லா இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதைத்தான் அந்த அருள் கடாட்சத்தை தான் கடவுள் கொடுக்குது.